Kaayu Vlogs பாக்குற எல்லோருக்கும் சந்தோஷமான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சரி, ஓகே. இன்றைக்கு நாங்க எங்க வந்திருக்கிறோம்னு சொன்னால் இலங்கை யாழ்ப்பாணம் பருத்தித்துறை Thumpalai மேற்கு அரும்புகள் முன்பள்ளி விளையாட்டு போட்டிக்கு வந்திருக்கிறோம். சரியா? முழுமையா காணொலியா பாருங்க. உங்களுக்கு வந்துட்டு வித்தியாசமான விளையாட்டு போட்டிகள் நான் கூட இதுல வந்துட்டு பங்கேற்க போறேன். சரியோ? சரி, ஓகே. உள்ள வந்த உடனேயே வாவ், பியூட்டிஃபுல்லா இருக்கே, ரொம்பவே கலர்ஃபுல்லா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டு போட்டி மைதானத்தோட முகப்பை பார்த்த உடனேயே வந்துட்டு ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்குது. சரியா? முன்னுக்கே நல்ல காரியம் செய்யும் போது நிறைகுடம் வைப்போம். எங்களுடைய தமிழர்கள் பண்பாடு. அழகா ஒரு நிறைகுடம் வச்சு என்ன வந்து வரவேற்கிற மாதிரி இருந்தது. சரியா? சரியா? ஒரு தருமே இல்ல, எங்க வரவேற்கணும் நினைப்பீங்க, நானே என்னைய வரவேற்றுக் கொள்றேனே. சரியா? சரி, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இங்க விளையாட்டு போட்டியில ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள அலங்காரங்களை வந்து நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்ட போறேன். சரியா? ஸ்பெஷலா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அலங்காரம் ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னு சொன்னா அவ்வளவு வடிவா வந்து நேர்த்தியா வந்து அஹ் பாக்குறதுக்கே இந்த மனசை கொள்ள கொள்ற மாதிரி வடிவா செஞ்சிருக்கிறாங்க. யார் செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த முன்பள்ளி ஆசிரியர்கள், அதாவது இந்த முன்பள்ளி ஆசிரியைகள் இருக்கணும் ஆஹ் பிரியா, மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா கார்த்திகா டீச்சர்ஸ், அவங்களோட ஐடியாக்களோட பெற்றோர்கள், மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா Thumpalai மேற்கு சொசைட்டி அவங்க எல்லாம் சேர்ந்து ஏற்பாடு செஞ்சு இந்த என்ன சொல்றது இந்த விளையாட்டு மைதானத்தை, இந்த விளையாட்டு போட்டியை வந்து ரொம்பவே நல்ல வடிவான முறையில வந்து ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சு இருக்கிறாங்க. பார்க்கவே விளங்குது. இன்னும் பாத்தீங்கன்னு சொன்னா விளையாட்டு போட்டி வந்து ஆரம்பிக்கல. அப்ப வந்து விளையாட்டு போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னுக்கு இந்த ரெண்டே பாத்தீங்கன்னு சொன்னா விளையாட்டு போட்டி ஆஹ் காலமே தான் நடக்குது. பெரும்பாலும் பின்னேரத்துல விளையாட்டு போட்டிகள் நடக்கும். என்ன முன்பள்ளிகள்ல பெரிய பாடசாலைகள்ல எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா இங்க பாத்தீங்கன்னு சொன்னா காலையில வந்து விளையாட்டு போட்டி வந்து ஒழுங்கமைப்பு செஞ்சிருந்தாங்க. சரியோ? இந்த மைதானத்தை பார்க்கும் போதே நாங்க எங்களுடைய குழந்தை பருவம், அதாவது முன்பள்ளியில படிச்ச ஞாபகங்கள் எல்லாம் பெறும் நிறைய பேருக்கு, அப்படித்தானே? மறக்காம இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறவே பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய முன்பள்ளியோட, அதாவது உங்களோட முன்பள்ளி முன்பள்ளியோட ஆஹ் பேர் வந்து எந்த முன்பள்ளியில படிச்ச எந்த இடத்துல படிச்ச அப்படின்றத வந்து கமெண்ட் பண்ணுங்க. சரியா? இந்த காணொலி மூலமா உங்களுடைய குழந்தை பருவத்தை வந்து நான் கொண்டு போறேன். சரிதானே? எனக்கே இறங்கி விளையாடணும் போல கிடக்குது. சரியோ? உண்மையா அவ்வளவு ஆசையா இருக்குது. ஆஹ் பாத்தீங்கன்னா இந்த என்ன சொல்ற ஒழுங்கமைப்புகள் எல்லாம் பார்க்கும்போது நான் படிச்ச நர்சரில எல்லாம் இப்படி எல்லாம் செய்யல. இப்ப டெக்னாலஜி எல்லாம் வந்து புதுசு புதுசா வளர்ந்து கொண்டு வர்றதால பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சின்ன பிள்ளைகளுக்கு என்னென்னலாம் பிடிக்கும் அப்படின்றது மாதிரி பாருங்க. இது பாத்தீங்கன்னு சொன்னா டயர்ல செஞ்சிருக்கிறாங்க, வடிவா இருக்குதானே? சரி, அப்ப சின்ன பிள்ளைகளுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இப்படி எல்லாம் பிடிக்கும் அவங்களுக்கு. மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா பெற்றோர்களே பார்வையாளர்கள் எல்லாம் வந்து பாக்குறதுக்கு வித்தியாசமான முறையில நல்லா இருக்கு, நல்லா செஞ்சிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி இந்த அரும்புகள் முன்பள்ளி விளையாட்டு போட்டி, அதாவது சிறார்களோட விளையாட்டு போட்டி வந்து ஒழுங்கமைப்பு செஞ்சிருக்கிறாங்க. வாழ்த்துக்களை சொல்லணும் இந்த நேரத்துல அந்த ஆசிரியர்களுக்கும் ஆஹ் பெற்றோர்கள், மற்றது பாத்தீங்கன்னா அந்த சொசைட்டியே நல்லா செஞ்சிருக்கிறாங்க. என்ன நல்லபடியா எதுன்னு செஞ்சா நாங்க வந்து மனசார பாராட்டணும் கண்டிப்பா. அவங்களோட அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்களை நான் சொல்லிக் கொள்றேன். சரியா? இப்ப வந்து ஒலிம்பிக் தீபம் ஏற்ற நிகழ்வானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முன்பள்ளி ஆசிரியரான பிரியா Teacher வந்து ஒழுங்கமைப்பு செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. ஓகே, இதெல்லாம் பார்க்கும்போது சின்ன சின்ன ஞாபகங்கள் வருதானே. ஒலிம்பிக் தீபம், விளையாட்டு போட்டி. ஓகே, சரி, மறக்காம எந்த என்ன சொல்ற எந்த முன்பள்ளியில நீங்க படிச்சீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல பண்ணுங்க. சரியா? நிறைய வித்தியாசமான விளையாட்டுகள் எல்லாம் இந்த விளையாட்டு போட்டியில நடைபெற்றிருக்குது. முழுமையா காணொலியை பாருங்க. அஹ் செயற்பட்டு மகிழ்வோம் வருடாந்த விளையாட்டு விழா. இந்த விளையாட்டு போட்டியானது பாத்தீங்கன்னு சொன்னா பதினாறாம் தேதி இடம்பெற்றது. இந்த காணொலி நான் எப்ப பதிவு செய்யறனோ தெரியல. இந்த விளையாட்டு நிகழ்வுகளை சிறப்பானதாக மாற்றிய முன்பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், நிர்வாகத்தினர் மற்றும் பாத்தீங்கன்னு சொன்னா இளையோர்கள் அனைவருக்கும் வந்து இந்த காணொலி மூலமாக வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்றோம். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த நிகழ்வுக்கு மாத்திரமல்ல, இந்த முன்பள்ளியின் செயற்பாடுகளுக்கு உறுதுணையாக தோள் கொடுக்கும் புலம்பெயர்ந்த உறவுகளும் இந்த நிகழ்வுகளுக்கு முக்கியமான காரணிகளாக வந்து பற்பல உதவிகளை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு கூட இந்த சமூகத்தினர், ஆசிரியர்கள், முன்பள்ளி சிறார்களோட பெற்றோர்கள் கூட சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா இந்த தருணத்துல அவர்களுக்கும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் சொல்லிக் கொள்ளணுமே. ஒரு நிகழ்வை வந்து நடத்துறதுக்கு சப்போர்ட் நிறைய பேரோட தேவைப்படும். அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா புலம்பெயர் தேசத்துல இருக்கிற அவங்களோட அந்த Thumpalai மேற்கு உறவுகளோட சப்போர்ட்டும் இதுல வந்து பெரிய அளவுல கை கொடுத்தது அப்படின்னு கூட சொல்லியிருந்தாங்க. சரியோ, ஓகே, சூப்பர். சரி, ஓகே, முழுமையா காணொலியை பாருங்க. இப்ப பூந்து கிரவுண்ட்ல இறங்கி நான் விளையாட போறேன். சரியோ, ஓகே. புது புது விளையாட்டுகள், வினோத உடை போட்டிகள் எல்லாம் இருக்குது. காணொலியோட முடிவு வரைக்கும் பாருங்க. சரியோ.
வளையம் போடுதல் என்ற விளையாட்டு நிகழ்வு தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த செயற்பட்டு மகிழ்வோம் விளையாட்டு நிகழ்வுகளின் வரிசையில் யார்
தேங்காய்.
என்ன நோக்கத்துக்கு வந்துள்ளீர்கள்?
அரும்புகள் முயற்சி சிறுவருக்கு என்னை பற்றி ஏற்றுக்கொள்வதற்கு,
உங்களால் என்ன நன்மைகள்?
என்னை நல்ல காரியங்களுக்கு உண்மைப்பார்கள்.
உங்களால் என்ன தீமை?
என்னை நல்ல காரியங்களுக்கு உண்மைப்பார்கள்.
தீமை தீமை கேளுங்க, திருப்பி கேளுங்க.
பேப்பருக்கு பயன்படுத்தப்படுகிறேன்.
சரி, உங்களால் என்ன தீமை?
வயவந்தவை என்னை உட்கொண்டால் கொலஸ்ட்ரால் ஏற்படும்.
நன்றி நன்றி, போயிட்டு வாங்கோ. நீங்கள் யார்?
தேவை.
தேவதை. நீங்கள் எங்க இருந்து வாரீங்கள்?
வளர்ந்து வாரேன்.
அடுத்த கேள்வியை கேளுங்க.
அடுத்த கேள்வி கேளுங்க, பறந்து வந்த சரியா?
திருவாரன் திருவாரன்
நன்றி நன்றி.
பறந்து வாங்கோ.
சரி, பறந்து போங்க, தேவதை பறந்து போங்க.
சரி, பறந்து போங்க. தேவதை எப்படி பறக்கும்? ஆ, அப்படிதான். Very good, very good. நன்றி.
தாம்பூச்சி
ஆ, நீங்க எங்க இருந்து வாரீங்க? எங்க இருந்து வாரீங்க?
நேற்றிலிருந்து
நீங்க என்ன சாப்பிடுறீங்க?
என்ன குடிக்கிறீங்க?
கூட்டு கூட்டு.
ஆ, நீங்க எப்படி இருப்பீங்க?
மிகவும்
நீங்க எப்படி இருப்பீங்க?
எங்க சிறை அடிச்சு காட்டுங்கோ.
ஆ, நீங்கள் யாரு?
சொல்லுங்க.
யார் நீங்கள்? சொல்லுங்க. யார் நீங்கள்?
சொல்லுங்க.
இது என்ன இது?
சொல்லு சொல்லு.
ஆ.
என்ன என்ன படம் இது?
என்ன படம்
என்ன இது என்ன?
அவனுக்கு
நீங்கள் யார்?
அவன் தலையை கண்டு
சொல்லு. அக்கா மாத்தி விடுங்க அந்த தலையை.
தலையை தலையை
அது சரியா வச்சு விடுங்க. அது கட்டுப்பாடா.
கடைக்கு வந்த தண்ணி.
உங்களுக்கு என்ன கவலை?
நான் இயற்கை வளம் முறையில் படைக்க உள்ளது. பாய்து வளம்.
நன்றி. எங்க இருந்து வாரீங்கள்?
கடையிலிருந்து.
ஏன் இங்கு வந்தீர்கள்?
அரும்புகள் மும்பை விளையாட்டு போட்டி நடைபெறுகிறது. அதை பார்வையிட்டு என்னோட நன்மை பற்றியும் கூற வந்துள்ளேன்.
நீங்கள் என்ன கூறப் போகின்றீர்கள்?
மோட்டார் சைக்கிளில் செல்லும் போது, விபத்துக்கின்ற போது தலையில் அடிபடாமல் பாதுகாத்துக் கொள்ளலாம்.
திறமிருந்து அரும்புகள் முன்பள்ளியின் பழைய மாணவர்களுக்கான வளையம் கொண்டு நடத்தல் என்ற விளையாட்டு நிகழ்வு தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த மாணவர்களையும் கரகோஷங்களை வழங்கி உற்சாகப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தரம் ஒன்று மற்றும் இரண்டாம் ஆண்டுக்கான வளையம் கொண்டு நடத்த என்ற விளையாட்டு நிகழ்வு தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இந்த பாருங்க.